அனைவருக்கும் சலாம். தினமணி பத்திரிகை செய்தி. V H P மாநாட்டில் நீதிபதி பேசிய விவகாரம் பரிசீலனையில் உள்ளது, உச்சநீதிமன்றம். V H P மாநாட்டில் நீதிபதி கலந்து கொண்டு பேசியது பற்றிய விவரங்களை அலகாபாத் உயர் நீதிமன்றத்திடம் கேட்டுள்ளதாக உச்ச நீதிமன்றம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் அலகாபாத் உயர் நீதிமன்ற நூலக அறையில் கடந்த டிசம்பர் எட்டாம் தேதி வலதுசாரி அமைப்பான விஸ்வ ஹிந்து பரிஷத் V H P அமைப்பின் சட்டப்பிரிவு மாநாட்டில் அலகாபாத் உயர் நீதிமன்ற நீதிபதி சேகர் குமார் யாதவ் பங்கேற்ற விவகாரம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. நீதிபதி யாதவ் கூட்டத்தில் பேசுகையில், இது ஹிந்துஸ்தான், இந்தியா என்று சொல்லுவதில் எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. பெரும்பான்மையினரின் இந்துக்களின் விருப்பப்படி இந்த நாடு செயல்படும். இதுதான் சட்டம். உயர் நீதிமன்ற நீதிபதியாக இருந்தும் நீங்கள் இப்படி சொல்லுகிறீர்கள் என்று கூற முடியாது. பெரும்பான்மைக்கு ஏற்ப சட்டம் செயல்படுகிறது என்று கூறியுள்ளார். நீதிபதியின் இந்த பேச்சு இஸ்லாமிய சமூகத்தினருக்கு எதிராக இருப்பதாக கண்டனங்கள் வலுத்து வருகின்றன. இதற்கு அகில இந்திய மஜ்லிஸ் கட்சி தலைவர் அசதுத்தீன் ஓவைசி கடும் கண்டனம் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் மூத்த வழக்கறிஞரும் சமூக செயற்பாட்டாளருமான பிரசாந்த் பூஷன் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கன்னாவுக்கு இது தொடர்பாக கடிதம் எழுதியுள்ளார். அலகாபாத் உயர் நீதிமன்ற நீதிபதி சேகர்குமார் யாதவை விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவரை பதவியிலிருந்து இடை நீக்கம் செய்யவும் கோரியுள்ளார். இதைத் தொடர்ந்து உச்சநீதிமன்றம் இதனை கவனத்தில் எடுத்துக்கொண்டுள்ளது. நீதிபதி பேசிய விவகாரங்களை வழங்க அலகாபாத் உயர் நீதிமன்றத்திடம் கேட்டுள்ளது. இது தொடர்பாக உச்ச நீதிமன்றம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அலகாபாத் உயர் நீதிமன்ற நீதிபதி சேகர்குமார் யாதவ் பேசியது செய்தித்தாள்களில் மூலமாக நீதிமன்றத்தின் கவனத்திற்கு வந்துள்ளது. நீதிபதி யாதவ் நிகழ்ச்சியில் பேசிய விவரங்கள் அலகாபாத் உயர் நீதிமன்றத்திடம் கேட்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் பரிசீலனையில் பரிசீலனையில் உள்ளது என்று குறிப்பிட்டுள்ளது.